தாயாய் மாறி நான் பாட, சேய் போல் நீயும் கண்மூட, ஆராரோ ஆராரோ நீ வீரோ நான் வீரோ. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மாடி தோட்டத்தில் ஒரு செடியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த க்ரோ பேக் முழுக்க வந்து செடிகள் இருக்குது. உண்மையில் அது வந்து டேபிள் ஆரஞ்சு செடியோடைய பேக்கு. ஆனால் களைச்செடிகள் நிறைய இருக்குது. களைச்செடிகள் வராமல் தடுக்க எளிய வழிமுறைகள், அதை பற்றின வீடியோ தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, மண்ணாக இருந்தாலும் சரி, அந்த களைச்செடிகள் ஏதாவது நாற்றுகள் இருந்ததுன்னா பிடுங்கி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கப்பில் நான் தண்ணி எடுத்துக்கிறேன். மண்ணில் களைச்செடிகள் வராமல் தடுக்க எளிய வழிமுறைகள், அதாவது களைச்செடிகள்னா என்ன, களைச்செடிகள்னால என்ன நன்மைகள் தீமைகள், களைச்செடிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, களைச்செடிகளை வராம தடுக்கிறது எப்படி, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. First time Kallikkaatu Kuyil channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. இந்த களைச்செடிகளை பிடுங்கிக்கிட்டே எல்லா விஷயங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஏனுங்கக்கா, களைச்செடிகளான எங்களை பிடுங்கிக்கிட்டே நாங்க வராம எப்படி தடுக்கிறதுன்னு சொல்ல போறீங்க? சரி சொல்லுங்க, களைச்செடிகள்னா என்ன என்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
என் செடியை வளர விடாம பண்றதோட என்கிட்டே கேள்வி கேட்கிறியா? களைச்செடிகள்னா மண்ணுல தவறி விழுந்த அல்லது ஏற்கனவே மண்ணுல இருக்கக்கூடிய விதைகள் முளைச்சி வரும் பொழுது தேவையற்ற செடிகளா களைச்செடிகளா முளைச்சி வளரும்.
அட கரெக்டா சொல்லி போட்டீங்க. களைச்செடிகள்னால நன்மையா தீமையா அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
அம்மாடி களைச்செடி, உங்களால ஒரு நன்மையும் கிடையாது. உண்மையில அந்த முக்கிய செடிக்கு தேவையான நீர், ஊட்டச்சத்து, சூரிய ஒளி இவற்றை நீங்க பங்கு போட்டு சாப்பிட்றதுனால மண்ணுல அந்த சத்துக்கள் குறைஞ்சு போய் அந்த முக்கிய செடி வந்து வளர்ச்சி குன்றி போய் மகசூலும் குறைஞ்சு போயிடும். சில சமயம் தப்பி முளைச்ச இந்த செடிகள் நம்ம மாடி தோட்டம் வீட்டு தோட்டத்துல கீரை செடிகளாவோ அல்லது வேற ஏதாவது தக்காளி கத்தரின்னு சொல்லிட்டு விதைகள் சிதறி கிடைச்சிருந்ததுன்னா நமக்கு நாற்றுக்கள் கிடைக்கும். இது வந்து வீட்டு தோட்டங்கள்ல இந்த மாதிரி நாற்றுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பெரிய தோட்டங்கள்ல வந்துட்டு களைச்செடிகளால முக்கிய செடிக்கு எப்பவுமே தீமைகள் தான் அதிகம்.
அப்படிங்களாக்கா? களைச்செடிகளை நீங்க விரும்பி வளர்க்க மாட்டேங்கிறீங்க, பிறகு நாங்க எங்கிட்ட இருந்து சாப்பாடு எடுத்துக்கிறது? சரி, எங்களை எப்படி கட்டுப்படுத்த போறீங்கன்னு சொல்லுங்க. களைச்செடிகளால எப்பயுமே தொல்லைதானா?
அதுல டவுட்டே வேண்டாமா, களைச்செடிகளால முக்கிய செடிக்கு எப்பயுமே தொந்தரவு தான். எப்ப வந்து களைகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில முக்கியமான காலகட்டத்தில், அதாவது அந்த செடி வந்து வளர்ச்சி உறும் பொழுது, அதாவது விதைச்சு 3 வாரங்களுக்கு பிறகு, அப்படி இல்லைன்னா செடியிலிருந்து கொடியா மாறும் பொழுது, அதுக்கப்புறம் பூக்கும் பொழுது, காய்க்கும் பொழுது, அதே மாதிரி நேரங்களில் களைகளை நம்ம கட்டுப்படுத்தி ஆகணும்.
எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சரி, களைச்செடிகளான எங்களை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்துவீங்க? நாங்க எப்ப அதிகமா வருவோம்னு தெரியுமா உங்களுக்கு?
அது கூட தெரியாத எனக்கு? மே ஜூன் மாதங்கள்ல களைச்செடிகளுடைய வளர்ச்சி வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆத்தி, அக்கா அம்புட்டு விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே. களைச்செடிகளை நம்மளை கட்டுப்படுத்தி போடுவாங்களோ? ஏனுங்கக்கா, களைச்செடிகளை மண்ணுல வராம எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
என்னம்மா களைச்செடி, ஹஸ்கியா பேசுனா மயங்கிருவேன்னு நினைச்சியா?
களைகளை வந்து கட்டுப்படுத்த சொட்டு நீர் பாசனம் ரொம்ப சிறந்த முறை. முக்கிய செடிக்கு மட்டும் தண்ணி போகணும், மற்ற இடங்களுக்கு வந்து தண்ணி போகாம பார்த்துக்கலாம். அந்த மண்ணுக்கு சூரிய ஒளி கிடைக்காம நில போர்வை முறை, அதாங்க மூடாக்கு பயன்படுத்தலாம். மூடாக்காக வைக்கோல், புல், அதே மாதிரி காய்ந்த இலைத்தழைகள், இந்த மாதிரி மக்கக்கூடிய பொருட்களை அந்த மண்ணை மூடி போடுறதுனால சூரிய ஒளி கிடைக்காம அந்த களைச்செடிகள் வளராம நம்மளால தடுக்க முடியும்.
அப்படித்தானா?
அது மட்டும் இல்லாம இந்த காய்ந்த இலைத்தழைகளுக்கு பதிலா பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவதானியங்களை விதைக்கும் பொழுது அது மூடாக்காகவும் அந்த சத்துக்கு தழைச்சத்தும் கொடுத்து களைச்செடிகள் வராம பாதுகாக்கலாம்.
அம்மாடியோ,
பெருமூச்சு விட்டது போதும் களைச்செடி. இங்க பாருங்க, இந்த குட்டி குட்டி கருவேப்பிலை கன்றுகள் நான் நேத்து ஊண்டினது. உண்மையில அந்த பெரிய கருவேப்பிலை கன்று மையத்துல இருந்தது. களைச்செடிகள் நிறைய வந்து சூரிய ஒளி சரியா கிடைக்காதனால அந்த கருவேப்பிலை கன்று வந்து இன்னைக்கு காயக்கூடிய நிலைமையில இருக்கு.
அட விடுங்க, பரவாயில்ல, பாத்துக்கலாம். அதான் எங்களை புடுங்கி போட்டுவிட போறீங்களே. சரி, வேற ஏதாவது முறை வச்சிருக்கீங்களா களைச்செடிகளை கட்டுப்படுத்த?
இன்னொரு அருமையான களை கட்டுப்பாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் சுழற்சி முறை தாங்க. ஒரே செடிகளை தொடர்ந்து விதைக்காம வெவ்வேறு செடிகளை விதைக்கணும். வீட்டு தோட்டம் மாடி தோட்டமா இருந்தா கத்தரி, தக்காளி, வெண்டைன்னு மாத்தி மாத்தி செடியை நடுங்க. பெரிய வயக்காடா இருந்ததுன்னா ஒரு முறை நெல், ஒரு முறை கரும்பு, ஒரு முறை வாழை அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி வெவ்வேறு பயிர்களை போடுங்க. இடையில வந்துட்டு நீங்க இந்த தீவன பயிர்கள்னு சொல்லக்கூடிய அவுரி இந்த மாதிரி பயிரிட்டு உழுது விட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து களைச்செடிகளை சுலபமா கட்டுப்படுத்தலாம்.
களைச்செடிகளான எங்களை கட்டுப்படுத்தாம விட மாட்டீங்க போலயே.
கண்டிப்பா களைச்செடிகளை இயற்கையான முறையில எளிய வழிகளை பின்பற்றி எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பாத்தீங்க. இன்னும் நிறைய வழிமுறைகள் இருக்கு, அதையெல்லாம் செய்முறையோட பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, have a good day.